Windsor EV part 1 video போட்டிருப்பேன். அதை பார்க்காதவங்க ஒரு தடவை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். அதில் சொல்ல மறந்த சில விஷயங்கள்லாம் லென்த்தாக இருக்குன்னு சொல்லிட்டு எடிட் பண்ணாமல் வச்சுருப்பேன். ஸோ அதுக்கான பார்ட் 2 வீடியோ தான் அது. வண்டி என்ன ஸ்பீட், டாப் ஸ்பீடு என்ன போயிருக்கீங்க?
டாப் ஸ்பீடு 120 போயிருக்கேன் சார்.
120 போயிருக்கீங்க. இவ்வளோ பெருசு தேவையே கிடையாது. அதே மாதிரி இப்போ இந்த கை வச்சுக்கிறது நல்லாயிருக்கு. இப்போ அந்த அடியில் எதாவது மாட்டிக்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு கஷ்டமாக இருக்குது.
ஆ சார். ஆ சார்.
இந்த சீட் பெல்ட்டை எடுத்து அதில் சொருகிறோம்ல, இப்போ சொருகிறப்ப கொஞ்சம் தேடுறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
ஆமாங்க சார்.
இந்த இடத்துல இடிக்குது இடிக்குது இல்லை, எங்கடா இதுன்னு தேட வேண்டியதாக இருக்குது.
ஓகே ஓகே. ஆ அது சரிங்க.
இங்கே எதாவது எடுக்கணும்னாக்கா இதை தூக்கவும் முடியாது, தூக்கிட்டு க்ளீனும் பண்ண முடியாது.
ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா
இது மாதிரி சின்ன ஓகே. இதுல வச்சுக்கலாமா?
ஆமாங்க சார்.
சரி வச்சுக்கலாம், சந்தோஷம் தான்.
இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அதான் சார் மொபைல் சார்ஜ் பண்ணிக்கலாம்.
ஓஹோ,
இது பண்ணிட்டீங்கன்னா இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் வச்சாவே ஆட்டோமேட்டிக் சார்ஜ்.
ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகும். ரைட், ஓகே, ரைட்டு போட்டோம். அப்படியே படுத்துக்கிற மாதிரி வசதி கொடுக்கக்கூடாதா?
ஆ படுத்துக்கலாம் சார். ஓரளவுக்கு கொஞ்சம் நெருக்கி படுத்தா படுத்துக்கலாம்.
படுத்து வசதி கொடுத்தா நல்லா சௌகரியமாக தான் இருக்கும். ரேட்டு ஒரு உண்மையிலே ஒரு 10 ரூபாய்க்குள்ளே நெருக்கி நெருக்கி உடச்சி ஒரு 10 ரூபாய்க்குள்ளே கொடுத்தீங்கன்னா கடனோட கடனை எல்லாம் வாங்கிடுவாங்க. கிட்ட போய் வந்து பார்த்தா முட்டுற மாதிரி வர சொல்கிறீங்க. எனக்கு இந்த வண்டியில் பிடிக்காதது இது மட்டும்தான் சார்.
இந்த டிஸ்பிளே
ஆமாம் சார், பிடிக்கல, யாருக்குமே பிடிக்காது. இவ்வளோ பெருசாக பிடிக்காது சார்.
கொஞ்சம் அதிகமாக தான் சார் தெரியுற மாதிரி தான் இருக்குது.
கொஞ்சம் அதிகமாக சொல்கிறீங்கள, அதே தான்.
ஆமாங்க சார்.
இந்த மாதிரி டிஜிட்டல் கிளஸ்டரு கொஞ்சம் வெளியே கொடுத்ததுனால சார், வெயில் படும்போது ஃபுல்லாக ஷேடில் என்ன இருக்குது, என்ன இங்கே பார்க்குறப்ப என்னென்னு தெரிய மாட்டேங்குது சார்.
ஆ ஓகே ஓகே சார்.
கொஞ்சம் உள்ளே இருக்கிற மாதிரி கொடுக்கணும், புரியுதுங்களா சார்? நம்ம நார்மலாக கொஞ்சம் சன் ஷேடில் உள்ளே கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஓப்பனாக வெளியே இருக்கிறதுனால உங்களுக்கு மட்டும் தான் தெரிஞ்சால் தெரியுமே தவிர அது கூட உங்களுக்கு கரெக்டாக தெரியுதான்னு தெரியல எனக்கு.
ஆ சார். ஆ எதுங்க சார்?
உங்கள் வியூ கரெக்டாக தெரியுதாங்க? இப்போ அங்கேருந்து வெளிச்சம் அடிக்குது, வெயில் அடிக்கிறப்ப தெரியுமான்னு கேட்குறேன்.
அது பார்க்கலைங்க சார்.
பார்க்கல.
ஆ
வண்டி வந்து பார்க்கறது பெருசாக இருக்குது என்ன சார்?
ஆமாங்க சார். ஆ சார். உள்ளவும் நல்லா தான் சார் இருக்குது. கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இது சார் வண்டி வந்து தூக்கி தூக்கி போட்டு பார்த்தீங்களா எப்படி வந்து வண்டி சின்ன இடத்துல சின்ன ஸ்பீட்டில் தான் தக தட தட தடன்னு ஆடுது பாரு. இவ்வளோ பெரிய வண்டிக்கு ஆக்சுவலி வைப்ரேஷன் தெரியக்கூடாது, சின்ன வண்டி தான் ஆக்சுவலி தெரியணும். இது பெரிய குறையா இருக்குது சார். 16 லட்ச ரூபா வாங்கிட்டு இப்படியா குலுங்கி குலுங்கி சஸ்பென்ஷன் கூட ஒழுங்கான என்ன பேலன்ஸ் பண்ணுறாங்கன்னு புரியல. இதை விட்டு அடுத்த கெப்பாசிட்டி என்ன சார் வருது? பேட்டரி கெப்பாசிட்டி?
இதுக்கு அடுத்து 50 கிலோவாட்ஸ் வருதுங்க சார். இப்போது இன்னும் ஒரு இப்போ இதே வண்டி இப்போ நீங்கள் அடுத்து இப்போ புக் பண்ணுறவங்களுக்குலாம் 50 கிலோவாட்ஸ் தான் சார்.
ஆ ஆ ஆ ஓஹோ ஓஹோ,
அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 அந்த ரேஞ்ச் வந்துடும் சார்.
ஓகே.
சார் நீங்கள் வண்டி உள்ளே வரும்போதுலேருந்து நீங்கள் வரும்போதே வண்டி ஓப்பன் ஆகுது.
ஆ ஆமாம்
இப்போ இது வந்து அவ்வளோ சோம்பேறித்தனமாக தான் ஆக்குது மக்களை தவிர ஒழிய.
சார், அர்ஜென்ட்டுக்கு ஏறினா ஏற முடியாது சார். மற்ற வண்டிலாம் ஹேண்டில் வெளியே இருக்குது, உள்ள ஹிடனாக இருக்கு. நீங்கள் உள்ளுக்குள்ள இருந்து அக்சஸ் பண்ணால் மட்டும்தான் உள்ளே வர முடியும்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். இது வந்து நமக்கு வந்து இதுவே தான் தேவைப்படுது. நமக்கு வந்து பேட்ரி நம்ம வந்து இதை தான் விரும்புகிறோம். பட் இந்த லக்ஸரி எல்லாருக்குமே வேணுன்றது வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக ஆக்குதுங்க சார்.
அவசியம் இல்லை. ஆமாம் ஆமாம்.
அது வந்து
அது மட்டும் இல்லை சார், வண்டி இப்போ எங்கேயுமே லாக் ஆச்சுனாக்கா பிடிச்சி இழுத்தாக்கா கைப்பிடி பிடிச்சி இழுப்பாங்க.
ஆமாங்க.
இது கைப்பிடியே உள்ளே போய்க்குதே, நீங்கள் எப்படி இழுப்ப பிடிச்சி உட்காந்துருக்கோம் போயிட்டுருக்கோம்.
ஆமாம் சார். ஆமாம் சார். இப்போ நம்ம ஒரு கம்ப்யூட்டர் உள்ளே தான் சார் அது சொல்கிற வழி தான் நம்ம போயிட்டுருக்கோம். அதாவது இந்த கிலோமீட்டர் போனால் அவங்களுக்கு போதுங்க சார்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் 80 கிலோமீட்டர் தாண்டி போனீங்கன்னா நீங்கள் வந்து ஓவர் ஸ்பீட் போகிறீங்க அப்படின்னு அவங்களுக்கு மெசேஜ் போகுது.
ஆ மெசேஜ் போகுது.
காற்று இல்லைன்னு மெசேஜ் போகுது.
ஆ
டயரில் காற்று கம்மியாக இருக்குன்றது மெசேஜ் போகுது.
மெசேஜ் போகுது.
இது வந்து சிலர் சொல்லலாம் எல்லாமே ஒரு விழிப்புணர்வு தானே, உங்களுக்கு ஈஸி தானே அப்படின்ட்டு.
ம் ம்
அது எல்லாம் நம்ம கூட பார்க்கலன்னா அப்புறம் எப்படி சார் நம்ம?
ஆ அப்புறம் எதுக்கு வண்டி வச்சு ஓட்டணும்? அப்புறம் டிரைவர் இல்லாத வண்டி வாங்கிக்க வேண்டியதுதான். அப்புறம் அதான் அதான் ஆமாம், அது வாங்கிக்க வேண்டியதுதான்.
ஆமாம், இப்போ டிரைவர் இல்லாத வண்டி போயிட்டு இருக்குங்க சார், ஃபாரின் இல்லாத மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனால் இங்கே நிறைய பேருக்கு சம்பளம் கொடுத்து நிறைய பேர் வேலை இல்லாத சூழ்நிலையும் இருக்கு.
Correct correct correct. இதெல்லாம் யோசிக்கணும்ல. ஆனால் பார்க்குற பார்வையாளர்கள் திட்டுறவங்க திட்டினே தான் இருப்பாங்க.
ஆமாம் சார்.
ஏதாவது ஒன்று உள்ள கார்பரேட்டில் உட்காந்து பண்ணுறவங்க நாளைக்கு உங்கள் பிள்ளைங்களுக்கும் நாளைக்கு உங்கள் பேர பிள்ளைங்களுக்கும் உங்கள் தலைமுறைகளுக்கும் தான் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோன்றது கொஞ்சம் புரிஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
சார் அதாவது நம்ம ஆமாம் சார். சார் இப்போ நம்ம செலவு பண்ணணும் சார்.
ஆ
எதில் செலவு பண்ணணுமோ அதில் பண்ணணும் சார். இப்போ பேட்டரிக்கு நம்ம பண்ணி தான் சார் ஆகணும்.
ஆ
அதுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
ஆ சரி.
இன்னும் அட்வான்ஸ் பேட்டரி கொடுக்குறாங்க.
ம்
இது அதே மாதிரி ஒரு 5 மினிட்ஸில் சார்ஜ் ஆகுதுனாக்கா அதெல்லாம் ஓகே தான் சார்.
ஆ
ஆனால் இங்கே இதெல்லாம் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்காக வந்து நம்ம பழைய காரை நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறது அது சரியில்லைங்க சார்.
கரெக்ட் கரெக்ட். அந்த மாதிரி பேட்டரிலாம் வந்து அதுக்காக இன்வெஸ்ட் பண்ணி நம்ம தனியாக கூட நம்ம ரெட்ரோ ஃபிட் பண்ணால் பண்ணிக்கலாம்.
ஆமாம், பண்ணிக்கலாம் சார். ஆமாங்க, டெக்னாலஜிக்காக நம்ம செலவு பண்ணலாம் சார்.
ம் லக்ஸூரிக்காக செலவு பண்ணுறதுன்றது சாமானிய மக்களால் முடியாது.
ஆனால் ஆடம்பரத்துக்கு செலவு பண்ணக்கூடாதுங்க சார். ஆமாங்க, ஆமாம், நீங்கள் தேவையில்லை. ஆமாங்க சார்.
அதான் point, super point, correct.
Sir இப்போ இந்த வண்டிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி கிடையாதுங்க சார்.
ஓ ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏர் பண்ணணும்னா இதே ஒரு சின்ன 12 வோல்ட்டு மிஷின் கொடுத்துருக்காங்க சார்.
ஓகே. அப்படியே அடித்து போட்டுன்னு காத்திருக்கோம்.
நீங்கள் இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு வண்டி வாங்கி ஒரு தொடர்ந்து கொஞ்சம் பிரச்சனை வந்துகிட்டே இருந்ததுங்க சார்.
ஆ என்ன இருந்துச்சு சொல்லுங்கள்.
ஒரு வீல் வந்து காற்று இறங்கிடும் சார்.
ஓ
அது என்னாச்சு, அதிலே ஒரு அந்த ரப்பர் மாதிரி ஒரு சொல்யூஷன் கொடுத்துருந்தாங்க சார், serial liquid.
ஆமாம், serial liquid, serial Liquid.
அந்த லிக்விட் போட்டு ஒன்ஸு ஒரு வாட்டி காற்று அடிச்சேன் சார்.
ஆமாம். ம்
இப்போ அதுலேருந்து அந்த பிரச்சனை வர்றது இல்லைங்க
ஆ அப்படின்னு என்ன அர்த்தம்? டயர் பஞ்சர்னு அர்த்தம். புரிஞ்சுங்க? ஓகே, அது சீரியல் லிக்விட் அது போட்ட பஞ்சர் எல்லாம் பயணத்திற்கு ஆ அப்படின்னு சொல்லி.
ஆமாம் சார்.
ஆ சரி. ம்
அது மாதிரி வந்து அது ஒரு வகையில் இது கூட பரவாயில்ல தான் சார். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெப்னிக்கு ஆகிற காஸ்ட்டு குறைக்கிறது பரவாயில்ல தான்.
ம் சரி, ஸ்டெப்னி ஆகிற காசு குறைச்சி பரவாயில்ல தானே. இப்போ 16 லட்சம் ரூபாய் ஏன் வைக்கிறீங்க? 16 லட்ச ரூபாயா ஒரு ஸ்டெப்னி இல்லைனாக்கா வண்டி?
ஆமாம் சார். நீங்கள் ஒரு ஸ்டெப்னி வாங்கணும்னா 20,000 ரூபா கொடுக்கணும் சார்.
ஆ ஆ எப்போ?
இப்போ ஏர்டெல் என்ன பண்ணாங்க உங்களுக்கு லைஃப் டைம் ஃப்ரீன்னு சொன்னாங்க சார் உங்களுக்கு.
ஆ ஆ ஆ
ஆனால் இப்போ இன்கமிங்கும் கிடையாது காசு, அவுட் கோயிங் காசு கட்டினா தான் நீங்கள் பண்ண முடியும்.
போக முடியும்
ஆனால் உங்களுக்கு லைஃப் டைம் வந்து அவங்க இன்கமிங் ஃப்ரீ தான் சொன்னாங்க.
சொன்னாங்க. ஒரு காலத்தில் சொல்லி வாக்குறுதி கொடுத்தாங்க.
ஆமாம், எல்லாமே கொடுத்தாங்க, எல்லா கம்பெனியுமே கொடுத்தாங்க sir.
ஆமாம், BSNL
BSNL உட்பட
லைஃப் டைம் ஃப்ரீ அப்படின்னு ஒரு ஆடே கொடுத்தானுங்க.
லைஃப் டைம் ஃப்ரீ. ஆமாங்க சார்.
நானே பண்ணி கொடுத்தேன் ஒரு காலத்தில்.
ஆ சார்.
ஆ வாழ்நாள் முழுக்க அப்படின்னாங்க. அப்போ வான கஸ்டமருக்கு வாழ்நாள் முழுக்கவா இல்லை என்ன என்ன புரியல.
அதாவது ஒரு சாமானியன் வந்து வாக்கு கொடுத்தா அதை காப்பாற்றணுன்றது அவங்கள ரொம்ப நிர்பந்தப்படுத்துறாங்க. சில தவிர்க்க முடியாத ஏதாவது ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சாமானியனுக்கு.
ஆ
ஆனால் ஒரு கார்ப்பரேட்டு அவ்வளோ பெரிய இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்கிறத மீறுறாங்க சார். நிறைய விஷயங்கள்
மீறுறாங்க. ஆமாம் ஆமாம் சார். அவங்கக்கிட்ட பணம் படைத்தவர்கள் இந்திய நாட்டு தலையெழுத்தே மாற்றக்கூடிய அதிகாரம் அவங்கக்கிட்ட தான் இருக்குது.
அதிகாரம் பக்கத்தோட இருக்காங்க சார், அதிகாரத்துக்கு பக்கத்தில் இருக்காங்க.
அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. சாமானிய மக்கள் நெசுக்கி சாகணும், அவ்வளோதான். முடிஞ்சதுக்காக ஒரு உண்மையிலேயே சொல்கிறேன். ஆனால் வந்து இந்த பேட்டரி கார்லாம் இவ்வளோ ரூபாலாம் ஒர்த்தே கிடையாது, சத்தியமாக சொல்கிறேன். எப்போ பார்த்தா
சிலர் கேட்பாங்க சார், சாமானியன் தான் நீங்கள் சாமானியன் சப்போர்ட் பண்ணுறீங்க, ஆனால் உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ பெரிய கார் கூட கேட்பாங்க. பட் இப்போ எங்களை மாதிரி ஆளுங்க வந்து நாங்கள் பேட்டரி கார் தான் வேணும்னு நாங்கள் லைக் பண்ணுறோம்.
ஒரு ஆசை. ஏன்னா நீங்கள் வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி விரும்புறது, சோலார் லைனில் இருக்கிறவர்.
ஆமாம், ஈகோ ஃப்ரெண்ட்லி தான் வரணும்னு லைக் பண்ணுறோம்.
ம் ம்
ஆனால் வந்து எங்களுக்கு வந்து அந்த பழைய காருங்களை வந்து நம்ம மாடிஃபை பண்ணுறதுக்கு நிறைய அந்த அலோவ் பண்ண மாட்டுறாங்க சார்.
அலோ பண்ணலையே. அலோ அப்படியே அலோ பண்ணாலும் இவனுக்கு திட்டு பசங்க என்ன பண்ணுறானுங்க, ஏதோ ஒரு டுபாக்கூர் பேட்டரி டுபாக்கூர் மோட்டரை போட்டு விட்டு எங்கேயோ ஏறி விட்டுட்டு அதை கெட்ட பேராக்கி விட்டுறானுங்க.
ஆமாம், ஆமாங்க சார். ஆமாம், ஆமாம். அது சார், அது வந்து அந்த கண்ட்ரோல்லாம் அவங்க கிட்ட இருக்குங்க சார்.
ம்
இப்போ நீங்கள் நிறைய பேட்டரி வந்து எரிஞ்சதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா சார், அந்த பேட்டரியோட கண்ட்ரோல் சிஸ்டம் எல்லாமே வந்து கம்பெனி கிட்ட இருக்குது.
ஆமாம்
இப்போ சமீபத்தில் கூட ஒருத்தர் ஒரு அட்வொகேட் நாமக்கல்ல போட்டிருந்தார் பாருங்க.
போட்டுதான் பார்த்தேன் பார்த்தேன்.
அப்போது அந்த மாதிரி அவங்க எந்த கம்பெனி வேணான்ற கம்பெனி வந்து அவங்க அவங்க மேலே பழி போட்டு அவங்கள காலி பண்ணுறதுக்கு எவ்வளோ வழி இருக்குங்க சார் இது.
ஓலாது. ம் ம் ம்
இப்போ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியே வந்து அவங்க கண்ட்ரோலில் இருக்குது.
இண்டிவிஜுவல் கஸ்டமரை நெசுக்கணும், பழி வாங்கணும், த்ரெட்டன் பண்ணணும், என்ன பண்ணணும்னு நினைச்சாலும் அவங்க கிட்ட இருக்கு.
ஆ
இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறது கூட, நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கிறது கூட இந்த எம்ஜி கம்பெனியோடைய ரெக்கார்டு ஆடியோ ரெக்கார்ட் ஆனாலும் ரெக்கார்ட் ஆகலாம்.
இருக்கு. ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க சார். ரெக்கார்ட் ஆகுங்க சார்.
ஏன்னா வண்டி நம்பர் எல்லாம் காமிச்சிட்டு நான் இப்போ பேசிட்டு நான் இப்போ வந்து என்ன ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாங்க சார்.
என்ன இப்போ இவர் வண்டி இருக்குல்ல, நீ இப்படி என்னை பற்றியா பேசினா யூடியூப்ல வாடா உன்னை லாக் பண்ணி விட்றேன். ரோட்டில் ஃபேமிலியாக போயிட்டு இருக்கும், நல்லா ஹைவேல நடு காட்டில் போகும்போது லாக் பண்ணி விட்டேன், என்ன பண்ணுவேன் நீ? சார் 26 மணி நேரம் தவிக்கிட்டான் அவன், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நான் அசிஸ்ட் கொடுக்குறேன். நான் என்ன சார் பண்ணிட்டேன், காலை விடிகாலம் வந்து அனுப்பிச்சுட்றேன்னா இல்லை கேளுங்க சார், இப்போ முடியாது சார் அப்படின்வாங்க.
ஆ அது சரி, அது சரி.
அப்போ நீ என்ன பண்ணுவ? ஃபேமிலியோட நடுத்தரில் உட்காந்துருப்பியா? வார்த்தையை
அதாவது அதாவது அவங்க சொல்றது ஒரு சிலது நல்லதும் இருக்கு, அதுக்கு இது மாதிரி சில கெட்டதும் இருக்குங்க சார்.
ம் எல்லாமே மானிட்டரிங். ஓகே, மானிட்டரிங் ஒன்றும் பண்ண முடியாது.
மானிட்டரிங் இதெல்லாம் அரசு தான் சார் இது பண்ணணும். அரசு நம்பவும் எல்லா விஷயமும் நம்ம நம்பி இருக்க முடியாது. ஈவிக்கு மாற தயாராக தான் இருக்காங்க.
சரி,
ஆனால் அது வந்து அவங்க லெவலுக்கு வந்து அதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு இன்னைக்கு கவர்மெண்ட்டு மாற்றணும்.
பழைய வண்டியை மாற்றிக்கிறதுக்கு. ம்
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அதுக்கப்புறம்.
பழைய வண்டி சார், நான் என்ன சொன்னேன், பழைய வண்டியை ஒரு 3.5-4 லட்ச ரூபாக்குள்ள மாற்றிக்கோங்க, மாற்றிக்கோங்க, பரவாயில்ல மாற்றிக்கோங்க பேட்டரியோட.
ஆ சார். ஆ ஆமாங்க சார். 5 லட்சம் கூட பரவாயில்லைங்க சார். ஆமாங்க சார், ஆமாங்க சார். ஏன்னா பேட்டரி காஸ்ட்டே அதிகமாக ஆகுது.
ஏன்னா ஒரு
அவங்க சொல்கிற கணக்கு 3.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க இப்போ பேட்டரி காஸ்ட்டு. சரி பரவாயில்ல, பேட்டரி வாங்கி தான் போட்டாகணும்.
3.5 லட்ச ரூபான்றது எவ்வளோ? 16 கிலோ?
35 kilowatt sir.
பரவாயில்லையே.
பரவாயில்லைங்க சார்.
3.5 லட்ச ரூபா.
ஆமாங்க சார்.
அதுக்கப்புறம் மற்ற காசுலாம் ஒரு 2 லட்ச ரூபா, கொஞ்சம் 6 லட்ச ரூபாக்குள்ள ஒரு அவங்க
ஆமாம். பண்ணிக்கலாம் சார். 6 லட்ச ரூபா கொடுத்து பண்ணுறது கூட மக்கள் வந்து எல்லாரும் வண்டி வச்சுருக்கவங்கள முடியும் சார்.
ஆ
சிலர் வந்து அந்த ராசியான வண்டின்னு வச்சுருப்பாங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி ஆளுங்களுக்குலாம் வந்து அது ஒரு இதுவாக இருக்கும். ஆனால் இது எல்லாம் வந்து எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியலைங்க சார்.
இப்படி கூப்பிட்டு போகிறாங்க. போங்க, லெஃப்ட்டில் போய் வாங்க போங்க. டாட்டா தான்.
ஆமாம் ஆமாங்க சார்.
போங்க போங்க போங்க. அது பாருங்க, டோப் பண்ணி தூக்கிட்டு போகிறாங்க.
ஆமாம் சார். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் போயிருப்பார், 50 கிலோமீட்டர் போகணும்னு போயிருப்பார்.
ஆ
அது சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு குறைஞ்சிட்டு இருக்கும் சார் பேட்டரி.
ஓகே.
பேட்டரி குறைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவார் அவர் வந்து திருப்பி எடுத்துட்டு தான் சார் போவாங்க.
ஆ ஆ
அது வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து அவங்க வண்டி இதில் ஓட்டுறவங்க சார், டாக்ஸி ஓட்டுறவங்க.
டாக்ஸிக்கு ஓட்டுறவங்க. ஆமாம்
அவங்க எல்லா நேரமும் அவ்வளோ இதுவும் பார்த்துட்டு இருக்க முடியாது. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க அடிக்கடி சார்ஜ் போட்டுட்டு தான் இருக்காங்க.
ஆமாம்.
பட் அந்த நேரத்தில் அந்த சார்ஜிங்கில் வந்து அவங்களுக்கு டைம் பத்தாது சார் அவங்களுக்கு. ஏன்னா அடுத்து அதுக்குள்ளே ஒரு ஆர்டர் வரும்.
ம் ம். அதனால் என்ன பண்ணுறீங்க இப்போ? பேட்டரி டவுன் ஆகிடும், டோ பண்ணி கூப்பிட்டு போகிறான்றீங்க.
ஆமாம். இப்போ அது வேறு வழி இல்லைங்க சார். இப்போ நம்ம டூ வீலர்னால் எங்கேயாவது பக்கத்தில் கூட கேட்டு பேட்டரி எடுத்து போய் கழட்டியோ இல்லை வண்டி கிட்ட விட்டோ போட்டுக்கலாம்.
ம் சரி.
இது அது மாதிரி போட முடியாதுங்க சார்.
இப்போ இங்கே இப்போ ஒரு வேலை ஒரு ஓகே, புரியுது எனக்கு. பட்
இப்போ நீங்கள் வந்து 2 மணி நேரம் போட்டிங்கன்னா கூட ஒரு 10 கிலோமீட்டர் தான் போகும் வண்டிக்கு. காரை பொறுத்த வரைக்கும் 10 கிலோமீட்டர் உங்களுக்கு பத்தாதுங்க சார் அது.
ஆ ஆ ஆ 2 மணி நேரம் போட்டால் 10 கிலோமீட்டர் தான் போதா?
ஆமாங்க சார். இப்போ நார்மல் சார்ஜில் 3.5 கிலோவாட்டில் போட்டிங்கன்னா.
ரெண்டு. ஓ, அதில் போட்டா.
ஆமாங்க சார்.
ஓ, புரியுது புரியுது. வீட்டு கரண்ட்டில் போட்டா.
ஆமாம் ஆமாங்க சார்.
ஆ, அப்படி சொல்லுங்க. ஆ ஆ ஆ
அது வந்து பத்தாதுங்க சார். இது வண்டி டூ வீலர்னா பரவாயில்லைங்க சார். போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 40-50% வந்துடும்.
ஆமாம்.
நீங்கள் ஒரு அதில் வந்து பிரச்சனை இல்லைங்க சார்.
வேற ஏதாவது பிரச்சனையா இருக்கும், தூக்கிட்டு போகிறாங்க. என்ன காரணம் தூக்கிட்டு போகிறாங்கன்னு தெரில. ஷோரூம் கூட கூப்பிட்டு போகிறாங்க.
ஆனால் இந்த மாதிரி பிரச்சனையும் இருக்குங்க சார்.
ஆ ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த அதுதான் வந்து மேக்ஸிமம் 30% கீழே வந்து வண்டி ஓட்டக்கூடாதுங்க சார்.
ஓ ஓ ஓ ஓ.
அடுத்து வந்து அங்கேயே தான் இருந்து அந்த ஏதாவது ஒரு சார்ஜிங் ஸ்டேஷன் போகிறீங்க, அங்கே 30% தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அடுத்து பக்கத்தில் இன்னொரு சார்ஜிங் ஸ்டேஷன் நம்பி நம்ம போயிடக்கூடாதுங்க சார்.
ஆ ஆ. பார்த்து. ஓ, போயிடக்கூடாது.
போயிடக்கூடாது. நீங்கள் அது 30% இருக்கா அங்கே நீங்கள் போட்டுக்கிறது நல்லது.
ஓகே.
இல்லைன்னா டோ பண்ணி தான் கூட்டும் போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும் சார்.
ஓ ஓ, புரியுது புரியுது புரியுது.
ஏன்னா அந்த சார்ஜிங் ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு தெரியாது. நம்ம போகும்போது ஒர்க் ஆகும், அங்கே போன பிறகு அது ஒர்க் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தெரியாது. ஆமாம், கரெக்டு கரெக்டு.
இதில் வந்து 100% விழிப்புணர்வோடு இருந்தால் தான் சார் வந்து இதை ஓட்ட முடியும்.
இந்த வண்டியை ஓட்ட முடியும். ஆ
அவ்வளோ தூரம் மக்கள் பொறுமை இல்லைங்க சார். இன்றைக்கி எல்லாருமே வந்து வீட்டில் வந்து சாப்பாடு ஊட்டக்கூடிய அளவுக்கு தான் எல்லாம் இருக்கிறாங்க மக்கள்.
ஆ அது ஆ ஆ
எல்லாத்தையும் கவனம் செலுத்துகிற அளவுக்கு மக்கள் இல்லைங்க சார் இன்னைக்கு.
ஆ ஆ ஆ ஆ.
ஒரு பக்கம் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத மக்களும் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். நம்ம சொல்கிறோமே
ஆ சார்.
பிலோ ஆவரேஜ் ஃபேமிலி சொல்கிறோம்ல, அந்த பிலோ ஆவரேஜ் ஃபேமிலியுமே இன்னைக்கு பார்த்தா கண்டிப்பாக ஒரு டூ வீலர் வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார். இப்போ இன்றைக்கி டிரான்ஸ்போர்ட்டுங்கிறது மஸ்ட்டு சார், எல்லாருக்குமே ரொம்ப தேவையான ஒன்று.
வச்சுருக்காங்க. ஓகே, ஸோ அவங்களெல்லாம் கூட ஒரு இவி ஸ்கூட்டருக்கு மாற சொல்லணும் அப்படின்னா கூட
ஆமாங்க சார். இப்போ நாம் வந்து நல்ல வழியே காமிக்கிறோம், இதில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஏன்னா இதில் வந்து எதிர்காலம் சந்தை எல்லாத்தையும் நோய் விஷயத்தை சொல்லி தான் நம்ம சொல்கிறோம்.
பண்ணுறோம் நம்ம.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டிங் வந்து அவ்வளோ தூரம் கிடைக்கிறது ரொம்ப இதுவாக இருக்குது பப்ளிக் ஆமாங்க சார்.
கவர்மெண்ட் சைட்லேருந்து சரி, பப்ளிக் சைட்லேருந்து சரி, கிடைக்கல. ஒரு டாக்ஸி நிறுவனமாக வாங்குறான், ஒன்று 500 வண்டி வாங்குறான், 200 வண்டி வாங்குறான், 100 வண்டி வாங்கி ஓட்டுறான் விடுறான்னாக்கா அவனுக்கு ஓகே சார், புரியுதுங்களா?
ஆமாங்க சார். ஆமாம்
அவனுக்கு ஒன்றும் இல்லைன்னா ஒரு வண்டி அடுத்த வண்டி பேக்கப் எடுத்துப்பான். நம்ம மாதிரி ஒரே ஒரு கார் வாங்கிக்கிறத 10 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா சொல்லி இன்வெஸ்ட் பண்ணி நம்ம வாங்கி வச்சு ரோட்டில் ஓட்டுறோம், ஃபேமிலியோடு போகிறோம் அப்படின்னா பயந்து பயந்து தான் போக வேண்டும். இதுதான் நிதர்சனமான உண்மை. ஓகே, ஈவி வாங்குறது மட்டும் ஈவி கார் வாங்குறது மட்டும் யோசிச்சுக்கோங்க. முதல்ல டூ வீலர் கார் இருந்தது, இப்போ அடுத்து கார், லக்ஸுரி கார் வந்துருச்சு. இல்லைன்னு சொல்லலாம். பணம் உங்கள்கிட்ட பணம் இருக்கா எல்லாமே நடக்கும். பணம் இருந்தால் எல்லாமே நடக்கும்.
ஆமாங்க சார்.
பணம் கம்மியாக இருக்கா, பணம் இல்லாமல் இருக்கா, மாட்டினீங்க.
ஆமாங்க சார்.
கடனோட கடனாக சேர்த்து நீங்கள் சர்வீஸ்க்கும் கடன் தான் வாங்கணும், புரிஞ்சுக்கோங்க. கார் வாங்குறது கடன் இல்லாமல் சர்வீஸ் பண்ணுறதுக்கும் கடன் வாங்கணும். யூடியூப்பில் போய் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கார் ரிவ்யூ பண்ணுறதுலாம் போய் பாருங்கள்.
ஆ
இந்த டெக்னாலஜியை வந்து கம்மியாக சொல்லுவாங்க, இதில் உள்ள அம்யூனிட்டிஸு ஃபெசிலிட்டிஸ்லாம் பார்த்தா எக்கச்சக்கமாக சொல்லுவாங்க.
ஆ
அதுதான் வந்து அப்படி சொல்ல சொல்லி கம்பெனிக்காரன் சொல்ல சொல்கிறாங்க, புரியுதுங்களா?
ஓகே ஓகே.
பணம் வாங்கிட்டு தான் எல்லாம் பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்லல. பட் இருந்தால் வந்து டெக்னாலஜியை கம்மியாக சொல்லி இதில் உள்ள உண்மையான விஷயத்தையும் ஹிடனையும் மறைச்சி
ம் ம்
சொல்கிறாங்க. அது பார்க்குறவங்களுக்கு உண்மையில ஆசையை தூண்டுது.
கஸ்டமர் ஹேண்ட்லிங் ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சொன்ன சொன்ன நேரத்துக்கு நம்ம பணம் கட்டுறோம், வண்டி அந்த நேரத்துக்கு கொடுத்தா ஒரு ஹாப்பினஸ் தான்.
ஆ ம் சந்தோஷம், டக்குன்னு சந்தோஷமாக இருக்கும்.
ஆமாம், அதுதான். அந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூ தான் சார்.
கிட்டத்தட்ட 16.5 லட்ச ரூபா, 16.5 lakhs.
ஆமாங்க. ஆ ஆமாங்க சார்.
கரெக்டா சார்? பா, ஏதாவது லாக் ஆகிடுமா? கீ லாக் பண்ணால் லாக் ஆகிடுமா?
வெளியே வந்தாவே லாக் ஆகிடும் சார்.
ஆ, வெளியே வந்தால் லாக் ஆகிடும்.
ஆமாம் ஆமாம். டீ எடுத்துட்டு வந்துட்டோம்னா லாக் ஆகிடும் சார்.
எங்க
அது டீ பேக்கில் இருக்கும்.
கீ எங்கே இருக்குது? சரி, இப்போ லாக் ஆகல, என்ன லாக் ஆகல?
ஒரு 2 நிமிஷம் லாக் ஆகிடும்.
நீங்கள் போங்க, நான் போகிறேன். ஆ, ஆயிடுச்சுப்பா. ஓகே, இவ்வளோ டிஸ்டன்ஸ் பண்ணல, ஆயிடுச்சு. சரி, டிக்கி தரங்க, பார்த்துடலாம். ஓகே, இது என்னது? இது
அது சார் அவங்க கொடுத்த கிட்டு சார். இது Charger sir.
என்ன இருக்குது? சார்ஜரா? Okay, ரொம்ப thanks, ரொம்ப thanks.
ரொம்ப மகிழ்ச்சி சார்.
ஆமாம்,
உங்கள் வழிகாட்டுதல் தான் நாங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கோம். உங்களை பின்தொடர்றவங்க இந்த சோலாருக்காகவும் சரி, இந்த ஈவிக்காகவும் சரி, நிறைய நிறைய பேர் வந்து தொழில் முனைவோராக வளர்ந்து வராங்க.
வளர்ந்துருக்கா, வளர்ந்துருக்கா. ரொம்ப thanks.
நானும் இன்றைக்கி ஒரு வண்டி வாங்கியிருக்கேன்னா அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான்.
நன்றி சார், நன்றி சார்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து பண அடிப்படைன்றது இல்லாமல் இந்த சேவையை வந்து நம்ம செய்யணும் தான் இந்த எனக்கு குறிக்கோளாக இதை நான் வந்து செயல்படுறேன்.
அது அப்படிதான், அப்படி எல்லாரும் நகர்ந்து அப்படி அதை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
ஈகோ ஃப்ரெண்ட்லி விரும்புகிறவங்க அதை நான் விரும்பியாக தான் இருப்பாங்க.
ஆமாங்க, ஆமாம். அதே நேரத்தில் இதை வந்து நம்ம மேலே எடுத்து போகணும் தான் நம்ம சில பேர்டன்களையும் நம்ம எடுத்துகிட்டு வரோம் சார்.
சாதக பாதகங்களை சொன்னாதான், உண்மையை சொன்னாதான் கரெக்டாக இருக்கும்.
சாதக பாதகம். ஆமாங்க சார்.
அதனால தான் சொல்கிறோம் நம்ம.
இது வந்து கண்டிப்பாக வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்தும் போது நம்ம என்னால் என்ன முயற்சி எடுக்கணும் கண்டிப்பாக எடுக்கணும் சார்.
நீங்கள் எடுங்க, நான் எடுக்கிறேன்.
கண்டிப்பாக சார்.
பணம் இருக்கிறவங்க உங்களுக்கு இந்த பட்ஜெட் ஓகேன்றவங்க வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகே சார், பார்க்கலாம் சார்.
நன்றி, ரொம்ப நன்றி சார்.
வேறு சார் பார்க்கலாம் sir. Right sir, thank you sir.
ரொம்ப மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.